ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டக்குன்னு ஒரு தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த தக்காளி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக தக்காளி வச்சு தாங்க சட்னி செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க இந்த தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். தக்காளி பழம் நிறையா எடுத்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். நான் அந்த சட்னி நிறையா செய்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த சட்னி எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இந்த சட்னி நிறையா செய்ய போகிறேங்க. நிறையா தக்காளி பழத்தை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் நிறையா சேர்த்தா தான் சட்னி காரம் சாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சட்னியை அதில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் ஊற்றிக்கலாங்க. நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சட்னி கொதிச்சு வந்திருக்கு. இனிமேல் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு நல்லா சட்னி கெட்டியாயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி 2 நாளைக்கும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.